எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன் பாப்பா. இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தான் கொரியர் போகும். இந்த ரெண்டு நாளுக்குள்ளார நீங்க எந்த அளவுக்கு நேர் ஆன்லைன்ல பிசினஸ் எடுத்து கிளியர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா?
சரிங்கக்கா.
பாப்பா, உங்களுக்கும் சொல்றேங்கப்பா, செட்டிநாடு காட்டன் தான் நீங்க அதிகமா விரும்புவீங்க. அதனால வேண்டி நிறைய நிறைய ஸ்டாக் எடுத்திருக்கோம். செட்டிநாடு காட்டன்லயே சின்ன பார்டர், பெரிய பார்டர் அந்த மாதிரி நிறைய வருதுங்க. ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதே மாதிரி பெரிய பார்டரும் இந்த மாதிரி இருக்குதுங்க. தேவைன்னா இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பாந்தினில ஜரி வச்சு வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உருவம் இல்லாம கேட்டிருந்தீங்க. ஆறு மீட்டர்ல கலர் கலரா இருக்குது. லிமிட்டடா தான் எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியலன்றதுக்காக வேண்டி. அப்புறம் ரெயின்போ சாரி பிளாக்ல வந்து அடுத்த வாட்டி எடுக்கிறோம். இப்போ வந்து ஒயிட்லயும் இந்த கலர்லயும் எடுத்திருக்கோம். ஒயிட் கலர் எங்கப்பா? இந்த ஏன்னா நான் கட்டியிருக்கேன்ல, இந்த புடவையும் ரீஸ்டார்ட் பண்ணிருக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப அருமையா இருக்கும். உள்ள ஒரு பேப்பர் இருக்கு, அதனால கை கையங்குது. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது டிசைனர் சாரியில இந்த மாதிரி வந்துருங்க. புதுசா பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த வாட்டி இந்த மாதிரி ஆஃப் ஒயிட்ல புதுசா வந்திருக்கு, நிறைய கலர்ஸ்ல. இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான். பே சில்க்லாம் ஃபைவ் டபுள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தேவைப்படுறவங்க ரெண்டு நாள்ல புக் பண்ணிக்கோங்க.